குரு பெயர்ச்சி ரிஷபராசி கஞ்சனூர் சுக்கரஸ்தலத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தால் இந்த மூணு பயிற்சியிலேருந்து சேஃப்டி ஆகிடலாம். ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலேருந்து டாக்டர் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்க சொன்னால் இருந்து டே கேர் சர்ஜரியெல்லாம் முடிச்சுட்டு ஜம்முன்னு வந்துடணும். இல்லை அப்புறமா பார்த்துக்கிறேன் இப்புறமா பார்த்துக்கிறேன்னா ரெண்டு நாள் ரெண்டு மாதம் ஆகிடும். இதுதான் மெயின். ரிஷபத்திற்கு தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை, படிப்பே இல்லை, நான் என்ன பண்ணுறதுனே தெரில, வீட்டில் திட்டுறாங்க, வெளியில் திட்டுறாங்க, ஒரே கஷ்டமாக இருக்குன்றவங்கெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. ஆம்பளையாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் ரிஷபத்திற்கு விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு, கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய டெவலப்மெண்ட் நிச்சயமாக ஏற்படும். பெற்றோருடைய தேக ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக அனுகூலம் நிச்சயம் ஏற்படும். வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபடக்கூடாது ரிஷபம். கோபப்படுறது, திட்டுறது, சபிக்கிறது, கத்துறது, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை போடுறது, கெட்ட வார்த்தையில் பேசுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா சட்ட சிக்கல் வரும். வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கும். காது மூக்கு தொண்டை, இஎன்டி, சைனஸ், ஒத்த தலைவலி, பல்லு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடியெல்லாம் எல்லாம் அனுகூலம் ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வது, கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுறது. இந்த வருஷம் இல்லை, குரு பெயர்ச்சி ஒரு வருஷம்தான். சனி ரெண்டரை வருஷத்துக்கு இன்னும் ஹெல்ப் பண்ணுறாரு. எல்லா லெவல்லையும் டெவலப் ஆகிட்டு போயிடுங்க. ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அரசியல் அதிகாரம் கிடைக்கிறது, ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, ஐஎஃப்எஸ்ஸு, ஐஆர்எஸ் என்ற படிப்புகள் கிடைக்கிறது, ஜட்ஜி போஸ்ட் கிடைக்கிறது, நீதிபதிகள் ஆகிறது, கௌரவம் ஏற்படுவது, அரசாங்கத்தில் புது பொறுப்புகள் வருவது, பச்சை கையெழுத்தில் கையெழுத்து போடுறதெல்லாம் அதிகமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த ரெண்டரை வருடத்துக்கே இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் குரு நல்லா பண்ணுவார். இந்த சமயத்தில் போயிட்டு யாரையாவது திட்டிக்கின்னு கத்திக்கின்னு குடும்பத்தில் தேவையில்லாத ஓன்னு சபிக்கிறதெல்லாம் வச்சுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க. குறிப்பாக பொண்டாட்டிக்கிட்ட தகராறு பண்ணுறதை விட்டுடுங்க, புருஷங்கிட்ட தகராறு பண்ணுறதை விட்டுடுங்க. கணவனாக இருந்தால் மனைவியுடன் வாக்குவாதம் வேண்டாம், மனைவியாக இருந்தால் கணவனுடன் வாக்குவாதம் வேண்டாம். வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிக்கின்னு இருந்தால் ரிஷபத்துக்கு யோகம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.